Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வாக்காளர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை செய்யலிங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களோட கார்டு வந்து செல்லாததாக கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எல்ஐசிலிருந்து ஜீவன் தருண் அப்படிங்கிற ஒரு திட்டம் உங்கள் மகன் அல்லது மகளுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வெறும் ஒரு 63 ரூபா சேமிச்சிங்க அப்படின்னா ஒரு 10 லட்சம் 12 லட்சம் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட் வந்து அவங்க அந்த குழந்தைகளோட கல்விக்கோ அது போக பார்த்தீங்கன்னா அவங்களோட திருமணத்திற்கோ இது பேருதவியாகவே இருக்கும். ஸோ இந்த ஜீவன் தருண் திட்டத்தில் நீங்களும் உங்களோட மகன் அல்லது மகளுக்கு பாலிசி போடணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ உடனடியாக உங்களுக்கு வந்து பாலிசி போட்டு தரப்படும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் பணம் தரக்கூடிய ஒரு திட்டம் உமாங் அப்படின்னு ஒரு எல்ஐசி பாலிசி இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் ஒரு 1000, 1100, 1200 இந்த மாதிரி நீங்கள் சேமித்தீங்க அப்படின்னா 100 வயது வரைக்கும் பணம் வந்துட்டே இருக்கும். நீங்கள் இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி, ஸோ உங்களோட ஃபேமிலிக்கும் இது ஒரு பேருதவியாகவே இருக்கும். தாய் மற்றும் தந்தையருக்கு உண்டான ஒரு சிறப்பான பாலிசி திட்டம் அப்படின்னா அது உமாங் திட்டம் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எலெக்ஷன் கமிஷன் லேட்டஸ்ட்டாக வெளியிட்ட ஒரு அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது போலி வாக்காளர்களை ஒழிக்கும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் கார்டில் லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டு அமைப்புகளில் தொழில்நுட்ப ஆலோசனை கூட்டம் விரைவில் நடக்க உள்ளதாக தேர்தல் கமிஷன் அறிவிப்பு. இதன் மூலம் வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண் இணைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்காக திட்டவட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க இது போலி வாக்காளர்களை ஒழிக்கும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து இதை இணைக்க சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு முழுசாக தெரிஞ்சுக்கலாம். The Election Commission will take action as per Article 326 RP Act 1915 and relevant Supreme Court judgment for linking EPIC with Aadhaar. அதாவது உங்களோட ஓட்டர் ஐடி மற்றும் ஆதாரை வந்து லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் 6B வச்சு, அதாவது voter eci.gov.in அப்படிங்கிற இணையதளம் மூலம் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஓட்டர் ஐடியோட ஆதாரை வந்து அப்டேட் பண்ணியிருப்பீங்க. 6B அந்த ஃபார்ம் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருப்பீங்க ஆதாரை. ஸோ அது வந்து லிங்க் பண்ணதாக கருதப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதுக்காக ஒரு வெப்சைட் நாங்கள் வந்து க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வருங்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கூடிய சீக்கிரமே வந்து அதுக்கான வெப்சைட் வந்து நாங்கள் விட்டுருவோம். பேன் கார்டு மாதிரியே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓட்டர் ஐடியை வந்து ஆதாரோட லிங்க் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் லிங்க் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் ஃப்யூச்சரில் ஓட்டு போட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மத்திய அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து புஷ் பண்ணியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு. ஸோ எலெக்ஷன் கமிஷனும் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து அப்டேட்டாக வெளியிட்டாங்க. ஸோ கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான ஒரு வெப்சைட் வந்து தயார் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வெப்சைட் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட Aadhaar number, 12 digit Aadhaar number, அதே மாதிரி எபிக் நம்பர், உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் ரெண்டையுமே கொடுத்து, ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வர மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆதாருக்கு எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருந்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் என்டர் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தான் ஸோ உங்களோட ஓட்டர் ஐடியோட aadhar card இணைஞ்சதாக கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது விரைவிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான அந்த வெப்சைட் வந்து வெளிவிட்டுருவாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த வெப்சைட் வெளியிட்டாங்க அப்படின்னா எப்படி லிங்க் பண்ணுறது ஆன்லைன் மூலமாக அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் ஆதாரோட மொபைல் நம்பர் லிங்க் பண்ணலைன்னா லிங்க் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டர் ஐடியிலையும் வந்து ஆதார் பேஸ்டு அத்தன்டிகேஷன் எடுக்கும்போது ஓடிபி வரும். ஸோ அப்போ அந்த ஓடிபி மூலமாக ரெண்டையுமே லிங்க் பண்ண முடியும். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.